வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது, இலங்கை தம்பதியருக்கு பிறந்த இந்திய பெண்ணுக்கு குடியுரிமை கோரும் விண்ணப்பத்தை பரிசீலிக்க ஐகோர்ட் உத்தரவு. இலங்கை தம்பதியருக்கு இந்தியாவில் குழந்தை பிறந்து பிறப்புச் சான்று, பள்ளிச் சான்று, வாக்குரிமை மற்றும் பாஸ்போர்ட் அனைத்தும் பெற்று தமிழ்நாட்டில் திருமணமும் செய்து அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த பெண்மணிக்கு இந்திய குடியுரிமை கிடைக்குமா? பார்க்கலாம் வாங்க. சென்னை இலங்கை தம்பதிக்கு பிறந்த இந்திய பெண்ணுக்கு குடியுரிமை வழங்க கோரும் விண்ணப்பத்தை முறைப்படி பரிசீலிக்க மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் குடும்பத்துடன் வசித்து வந்த சரவணமுத்து அங்கு நடந்த உள்நாட்டுப் போர் காரணமாக தனது மனைவி தமிழ்ச்செல்வியுடன் அகதிகளாக கடந்த 1984ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்தார். சரவணமுத்துவின் தந்தை பழனிவேல் புதுக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டவர். பின்னர் சரவணமுத்துவும் தமிழ்ச்செல்வியும் வெளிநாட்டவருக்கான மண்டல பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கோவையில் வசித்தனர். கடந்த 1987ஆம் ஆண்டு அவர்களுக்கு ரம்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. ரம்யாவுக்கு பிறப்புச் சான்றிதழ், வாக்காளர் சான்றிதழ் என அனைத்து சான்றிதழ்களும் கோவையில் பெறப்பட்டு பாஸ்போர்ட்டும் பெற்றுள்ளார். பள்ளி படிப்பை முடித்து கோவையைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்பவரை கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் முடித்த ரம்யாவுக்கு ருத்ரன் என்ற 9 வயது மகன் உள்ளார். ருத்ரனுக்கும் கோவையில் முறைப்படி பிறப்புச் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. கோவையில் தனியார் நிறுவனம் ஒன்றில் ரம்யா கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் ரம்யாவின் பெற்றோர் இந்தியாவில் தொடர்ந்து தங்கியிருப்பதற்கான பதிவை புதுப்பிக்க மறுத்த அதிகாரிகள் ரம்யாவும் இலங்கைக்கு சென்று பின்னர் முறைப்படி இந்தியா விசா மூலமாக இந்தியாவுக்கு வந்தால் குடியுரிமை குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் ரம்யா பெற்றுள்ள இந்தியா பாஸ்போர்ட்டை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். இதை எதிர்த்தும் இந்தியாவில் பிறந்த தனக்கு இந்திய குடியுரிமை வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரியும் ரம்யா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் எஸ். இளமுகில் ஆஜராகி, இந்தியாவைச் சேர்ந்த நபரை திருமணம் செய்து 7 ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தாலே இந்திய குடியுரிமை பெற தகுதி உண்டு.
எனவே பிறப்பின் அடிப்படையில் வழங்க மறுத்தாலும் திருமணத்தின் அடிப்படையிலும் மனுதாரரின் தாத்தா பாட்டி இந்தியர்கள் என்ற அடிப்படையிலும் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என வாதிட்டார். மத்திய அரசு தரப்பில் கடந்த 1987 ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் பிறந்தவர்களின் பெற்றோரில் யாராவது ஒருவர் இந்தியராக இருந்தால் மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்கும்படி கோர முடியும் என தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, மனுதாரர் இந்தியாவில் பிறந்து இந்தியரை மணந்தவர் மட்டுமல்ல, 9 வயது இந்திய குழந்தையின் தாயாரும் கூட. தமிழகத்தில் கடந்த 37 ஆண்டுகளாக குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் அவரது பெற்றோரிடம் அவரிடமும் இலங்கைக்கு சென்று ஆவணங்களை பெற்று வரும்படி அதிகாரிகள் கூறுவது அர்த்தமற்றது. எனவே மனுதாரர் இந்திய குடியுரிமை கோரி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க அவரை மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதிக்க வேண்டும். அந்த விண்ணப்பத்தை சட்ட ரீதியாக பரிசீலித்து மத்திய அரசு தகுந்த முடிவு எடுக்க வேண்டும். அதுவரை மனுதாரரையும் அவரது பெற்றோரையும் இந்தியாவிலிருந்து வெளியேற்றக்கூடாது என மத்திய அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளார். இது ஒரு நல்ல தீர்ப்பு. இந்த தீர்ப்பு எண்ணற்றவர்களுக்கு பயன்பெறும் என்று கருதுகிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.